ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ முழுக்க முழுக்க எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு அருமையான மீன் குழம்பு வச்சுருக்கிறாங்க. அது என்ன மீன் அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். இது வரைக்கும் நம்ம சேனலில் ஒரு 968 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த 968 பேருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு அருமையான மீன் குழம்பு வச்சுருக்கிறாங்க. அது என்ன மீன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பணியார பாறை. அதாவது பாறை மீனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணியார பாறை. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணியார பாறைக்கு ஒரு வஞ்சர மீன் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு மீன் வந்து பார்த்திங்கன்னா வஞ்சர மீன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வவ்வா மீன் அப்படின்னு ஒன்று இருக்குது, கடல் வவ்வா அப்படின்ட்டு. அவ்வளோ அருமையாக இருக்கும், சரியான டேஸ்ட்டாக இருக்கும் வவ்வா மீன். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பணியார பாறையை நம்ம வந்து வைக்கலாம். ஸோ ஒரு டாப்பு ஒரு 5 ரேங்க்கில் நம்ம வச்சோம் மீன் வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பணியார பாறையை வந்து வைக்கலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த மீன் தான் பணியார பாறை. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இன்னும் இந்த மீனை வந்து சாப்பிட்டதே இல்லையா, இல்லை இந்த மீனை வந்து சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் இந்த மீனை வந்து நீங்கள் சாப்பிட்டதில்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சந்தைக்காவது மீன் சந்தைக்கு இல்லை வந்து மீன் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி பணியார பாறை இருக்கா அப்படின்னு சொல்லி நான் காமிக்கிறேன் இல்லைங்களா, இந்த மீனை பாருங்கள், இந்த மீன் தான் அது பணியார பாறை அப்படின்ட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து இந்த மீனை வந்து வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இந்த மணம்னு சொல்லுவோம் பார்த்திங்கன்னா, மணமாக மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் சாப்பாட்டில் நீங்கள் இந்த குழம்பு, அதாவது இந்த பணியார பாறை மீனை கூட நீங்கள் சாப்பாடு கூட வச்சு சாப்பிட வேண்டாங்க. அந்த குழம்பை மட்டுமே நீங்கள் ஊற்றி அப்படியே சாப்பாடு கூட அப்படி பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அடடா, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ பாருங்கள், நானுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து இந்த மீனில் வந்து மீன் குழம்பு அண்டு மீன் வருவல் ரெண்டுமே பண்ணியிருந்தாங்க. அண்டு மீன் குழம்புல வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் போட்டு வச்சுருந்தாங்கங்க. ஸோ முருங்கைக்காய் வந்து மீன் குழம்புக்கு சொல்லவா வேணும், அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்டு கத்திரிக்காவுமே போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் பயங்கர டெம்டிங்காக ஆயிடுச்சு எனக்கு. சரியான டேஸ்ட்டாக இருந்தது சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும்போது. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மீன் அந்த குழம்பு மீன் இருக்கு இல்லைங்களா, அப்படியே அதை வந்து அந்த சதையை மொத்தம் அந்த மீனை வந்து அப்படி அப்படி எடுத்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்பொழுது டெம்டிங் ஆகுது பாருங்கள், சாப்பிடும் போல இருக்குது பாருங்கள். அதே மாதிரி அந்த வறுவலை பாருங்கள், வறுவலுமே அதே மாதிரி தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து சின்ன சைஸ் மீன். இது 1 கிலோ 2 கிலோ அளவுக்குலாம் வந்து வளர்கிற மீன்லாம் இருக்குது. ஸோ சரியான ஒரு டேஸ்ட்டான மீனுங்க இது பணியார பாறை. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து மீன் வாங்க போயிருந்தோம். ஸோ இப்போ மீன் வாங்க போகும்போது நாங்கள் பார்த்த உடனே பணியாரப்பாறை இருக்குன்னு சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து பணியாரப்பாறை வாங்கிட்டாங்க. ஏன்னா பணியாரப்பாறை வந்து அவ்வளோ வந்து கிடைக்காது. இந்த மீன் கிடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 200 300க்கு கூட நம்ம வாங்கி சமைச்சு சாப்பிட்லாம். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள் அந்த வறுத்த மீன் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த சதையோடு அப்படியே சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டோம் பாருங்கள். அடடா, அவ்வளோ சுவைங்க. சொல்லும் பொழுதே எனக்கு வந்து டெம்டிங் ஆகுது. ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த மொதல் வஞ்சரம், அதுக்கப்புறம் வந்து வவ்வாவுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இந்த பணியார பாறை வந்து சொல்லலாம். பாறையில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நம்ம மீன் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளை நிறைய பேர் ஏமாற்றிடுவாங்க, சொல்லிட்டு வேறு பாறையை கொடுத்துருவாங்க பணியார பாறை அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இமேஜில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மீன் தான் வந்து பார்த்திங்கன்னா பணியார பாறை. நேத்தி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான காரக்குழம்பு, முருங்கைக்கீரை முட்டை வறுவல் நம்ம வந்து ஒரு வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவும் நீங்கள் போயிட்டு பாருங்கள். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு பிளேட்டில் சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மீன் வறுவல், இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட் வச்சுருந்தாங்க எங்கள் வீட்டில். எல்லாத்தையும் ஒன்றா வச்சு சாப்பிடும்பொழுது அவ்வளோ அருமையாக இருந்தது. ஆம்லேட்டும் பார்த்திங்கன்னா சும்மா அட்டகாசமாக செஞ்சுருந்தாங்க. அதே மாதிரி இந்த குழம்பே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சுவையாக இருந்தது சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும்பொழுது. அதே மாதிரி இந்த வறுவல் சொல்லவே தேவையில்லைங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சரியான சாப்பாடு, ஒரு சரியான மீன் குழம்பு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காணாங்கருத்தை இல்லை வந்து வேறு ஏதாவது மீன், கார மீன் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு போனோம். ஆனால் எதிர்பாராத விதமாக பார்த்திங்கன்னா அங்கே வந்து பணியார பாறை இருந்ததுனால நாங்கள் வந்து 200 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா பணியார பாறை வாங்கிட்டு வந்து வறுவல் அண்டு குழம்பு வச்சு ஒரு அருமையான சாப்பாடு இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.